Hi Y T property viewers, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி அரசான்கழனி. அரசான்கழனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோழிங்கநல்லூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், இப்போது செங்கல்பட்டு மாவட்டமாக மாறி இருக்கலாம். அரசான்கழனி on main road, fifty feet road, main ரோட்லேருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் தொலைவிலே அமைஞ்சிருக்கிற gate out lay out property, empty land, காலி மனையாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ரீசேலுக்கு கொடுக்குறாங்க. ஒரு ப்ராப்பர்ட்டியை லே அவுட்டாக பண்ணி அந்த லே அவுட்டில் வந்து இடம் வாங்கி அதுலேருந்து ரீசேல் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து சேலுக்கு கொடுக்குறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி ஆயிரத்தி நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட், ஆயிரத்தி நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட்டு ரெண்டு ப்ராப்பர்ட்டியாக சப்டிவிஷனோடு இருக்குது. இதை நீங்கள் வெறுமனே முப்பத்தி ஏழுக்கு முப்பதாகவும் பிரிச்சுக்கலாம். இல்லாட்டினா ஒரே ப்ராப்பர்ட்டியாக தான் நான் எடுக்கிறேன், எனக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது ஸ்கொயர் ஃபீட் வேணும் அப்படின்னா முப்பத்தேழுக்கு அறுபதாக ஒரே ப்ராப்பர்ட்டியாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த ப்ராப்பர்ட்டி ஈஸ்ட்டு நார்த்து கார்னர் ப்ராப்பர்ட்டியாக அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கான ஃப்ரண்டேஜ் வேல்யூ வந்து பெருசு. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டியை ரீசேலுக்கு ரெண்டு ப்ராப்பர்ட்டியாக எடுக்கலாம். ஆயிரத்தி நூற்றி பத்து ஸ்கொயர் ஃபீட் எனக்கு போதும் அப்படின்னா முப்பதுக்கு முப்பத்தேழு அப்படிங்கிற லேண்ட் டைமென்ஷனில் இந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் எடுக்கலாம். இல்லை எனக்கு ஒரே ப்ராப்பர்ட்டியாக தான் வேணும் அப்படின்னா முப்பத்தேழுக்கு அறுபதுங்கிற பிளாட் டைமென்ஷனில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபது square feet north east corner ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியை எடுக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ரெண்டு பக்கமும் ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு அடி ரோடு கொடுத்துருக்காங்க. சிஎம்டி அப்ரூவலில் பாக்ஸ் டைப்பில் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியில் எங்கேயுமே கோஸ் இல்லாததுனால இந்த ப்ராப்பர்ட்டி பாக்ஸ் டைப்பில் அமைஞ்சிருக்கு. சப்டிவிஷனோட இந்த ப்ராப்பர்ட்டியை கொடுக்குறாங்க. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டினா அதுக்கான மெயின்டெனன்ஸ் எதுவும் வாங்குவாங்களா பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ வரைக்கும் எந்த மெயின்டெனன்ஸும் வாங்கலை. ஏன்னா இது ஒரு லேண்டாக அவங்க பிரிச்சுட்டு அவங்கவுங்க செப்பரேட்டாக வீடு கட்டியிருக்காங்க. இது முழுமையாக ப்ராப்பர்ட்டிஸ் டெவலப்மெண்ட் ஆனதுக்கப்புறம் செப்பரேட்டாக வேணால் அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணி ஒரு கேட்டட் கம்யூனிட்டி ப்ராப்பர்ட்டியாகவே இதை கடைசி வரைக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய லேண்டு பேங்க்கு லோன் போகிறீங்க அப்படின்னா தாராளமாக கிட்டத்தட்ட ஒரு sixty five to seventy percentage loan போகிற அளவுக்கான எலிஜிபிலிட்டி கொண்ட தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி அப்ரூவ்டு ப்ராப்பர்ட்டியாக இருக்குது. ப்ராப்பரான இபி கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க, வாட்டர் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃப்யூச்சரில் இது சிஎம்டி அப்ரூவல் இருக்கிறதுனால ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டிஸும் வரலாம். டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அருமையாக இருக்கும். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் கிலோமீட்டர்ஸ்லேயே மேடவாக்கம், மேடவாக்கம் மூலிமா நீங்கள் ரைட் சைடில் பள்ளிக்கரணை வேளச்சேரி வரைக்கும் கனெக்ட் பண்ணிக்கலாம். லெஃப்ட் சைடில் வந்து மேடவாக்கம் கூட் ரோடு தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த சென்ட்ரலில் வந்து கீழ்கட்டளை வழியாக மீனம்பாக்கம் வரைக்கும் நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் அமைஞ்சிருக்கிற தரமான ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டியுடைய லொக்காலிட்டி வந்து ரெசிடென்ஷியல் ஜோன். நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் கடையாக கமர்ஷியலாக நீங்கள் பிளான் பண்ண முடியாது. இது ஒரு ரெசிடென்ஷியல் ஜோனில் ப்ராப்பர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரெசிடென்ஷியல் ஜோனில் அமைஞ்சிருக்கிற ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டி. நாலாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஸ்கொயர் ஃபீட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் தெரியும். இந்த கான்டாக்ட் மூலியமாக நீங்கள் டேரெக்டாக ப்ராப்பர்ட்டி சைட் விசிட்டுக்கும் அவங்க வருவாங்க. நாலாயிரத்தி ஐநூறுரூவா பர் ஸ்கொயர் ஃபீட் சொல்லியிருக்காங்க. டேரெக்டாக ஓனர் சிட்டிங் கொடுப்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டால் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த ப்ராப்பர்ட்டி இதே மாதிரியான ப்ராப்பர்ட்டி உங்ககிட்ட இருக்குது, அதையும் நீங்கள் ரீசேலுக்கு கொண்டு வரீங்க அப்படின்னா Y T PROPERTIES மூலியமாக தாராளமாக உங்களுக்கு முழு ஒத்துழைப்போட உங்கள் ப்ராப்பர்ட்டியை சிறந்த முறையில் ரீசேல் பண்ணி கொடுத்துருவோம். Y T PROPERTIESலேருந்து யாசர் தாரிக்.